வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய ஸ்பேஸ் டிராவல் பத்தி இப்ப சமீபத்துல கொஞ்சம் பேச்சுக்கள்லாம் வந்தது. ஏன்னா நம்முடைய இந்தியர் ஒருத்தர் ஸ்பேஸ் டிராவல் பண்ணிட்டு திரும்பி வந்திருக்காரு. நமக்கெல்லாம் பெருமையான மகிழ்ச்சியான விஷயம். நம்முடைய பிரதம மந்திரி கூட அவர் வந்து குறிப்பிட்டு சொல்லி கங்க்ராச்சுலேட் பண்ணியிருக்காரு. இந்த நேரத்துல பிஜேபியில் இருக்கிற ஒருத்தர் வந்து முதல் ஸ்பேஸ் டிராவலர் யார் தெரியுமா? ஹனுமான் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி இருக்கு? முதல் ஸ்பேஸ் டிராவலர் ஆம்ஸ்ட்ராங் கூட கிடையாது, நெயில் ஆம்ஸ்ட்ராங் கூட கிடையாது. முதல் ஸ்பேஸ் டிராவலர் வந்து ககாரின் அப்படின்னு ஒரு ரஷ்யன். அவர் வந்து ஸ்பேஸ்ல டிராவல் பண்ண, விண்வெளி களத்துல விண்கலத்துல டிராவல் பண்ண முதல் மனிதர். அதை பார்த்துட்டு தான் இவ்வளவு தூரத்துக்கு விஞ்ஞானத்துல வந்து ரஷ்யா முன்னேறிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் கென்னடி வந்து பிரசிடென்ட் ஆன போத ஒரு இப்போ இவங்க ப்ரொஃபசர்ஸ் இவங்கெல்லாம் இருந்த கூட்டத்துல வந்து அவர் சொன்னாரு, I want the first man to land on the moon to be an American. நிலவில் கால் பதிக்கும் முதல் மனிதன் அமெரிக்கனாக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய விழைவை அங்கு வெளிப்படுத்தினார். இது எங்க சொன்னாரு? பெரிய யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர்ஸ், ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் இவங்க இருக்கிற இடத்துல சொன்னார். இவர் சொல்லி சில மாதங்களுக்கு அப்புறம் முந்நூறு நானூறு பக்கம் உள்ள ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வந்து அவர்கிட்ட கொண்டே கொடுத்தாங்க. அவர் சொன்னது ஒரு வார்த்தை தான். அந்த நாட்டுல வந்து மேல உள்ளவங்க சொல்றதுக்கான மரியாதை பாருங்க, அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. Mister President, this is a project report which will enable the first man to land on the moon to be an American. நீங்கள் சொன்னதற்காக நாங்கள் இதை எப்படி செய்ய வேண்டும், முதலில் நிலவில் இறங்கும் மனிதன் அமெரிக்கனாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை உறுதி செய்யும் விதமாக ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிலவில் வந்து முதல் முதல்ல அவங்க கொடுத்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் படி மேற்கொண்டு ஏற்பாடுகள்லாம் பண்ணி இவர் வந்து முதல்ல நெயில் ஆம்ஸ்ட்ராங் வந்து நிலவில் இறங்கும் முதல் மனிதன் என்ற பெருமையினை முதல் முதல் மனிதன் அமெரிக்கன் என்ற பெருமையினை அமெரிக்கா பெற்றது. இதுக்கப்புறம் உலகத்துல நிறைய மித்து வந்து they were shattered to pieces. இப்ப நான் அந்த காலத்தில் நம்முடைய கவிஞர்கள்லாம் வந்து நிலவை வந்து மிக அழகானதாக, மிக பெருமைக்குரியதாக, ஒரு அழகியாக வர்ணித்திருக்கிறார்கள். சூரியனுடைய தம்பியாக வர்ணித்திருக்கிறார்கள். இப்படி ஏகப்பட்ட புராண கதைகள் உண்டு. சூரியனும் சந்திரனும் சேர்ந்து வர இயலாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணங்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட ரொம்ப மகிழ்வதற்கான புனை கதைகள் நிறைய உண்டு. இங்க மட்டும் இல்லை, கிரேக்கத்துல வந்து நிலவை பத்தி எவ்வளோ புனை கதைகள் இருந்தது, பாரசீகத்தில் இருந்தது. Everything was shattered to pieces. ஏன்னா நிலவுடைய மேற்பகுதி அப்படி ஒன்றும் ரொம்ப சுத்தமானது இல்லை, மேடும் பள்ளமும் நிறைந்தது அப்படிங்கிறதெல்லாம் புகைப்படங்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சது. இப்போ நிலவுல முதல் முதல்ல இது ஸ்பேஸ் டிராவல் பண்ணவர் முதல் முதல்ல ஹனுமான் தான் அப்படின்னு ஏதோ சொல்றாரு. ஒரு புராண கதை ஒண்ணு உண்டு. சூரியனை பார்த்தாராம் ஹனுமான் வந்து சிவப்பு பழம் போல இருக்கிற சூரியனை பார்த்தோன்னே அதை முழுங்கிடணும்னு ஆசைப்பட்டு ஆகாய வெளிக்கு போயிட்டாராம். போக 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 எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு, இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நடந்ததுன்னா இவர் சூரியனை முழுங்கிட்டாருன்னா உலகமே இருண்டு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு இவன் இந்திரன்னு சொல்லி நினைக்கிறேன், வஜ்ராயத்தை வச்சு ஓங்கி ஒரு அறை விட்டான். அதுல ஹனுமான் வந்து கீழே விழுந்துட்டார். இப்படி எல்லாம் கதை. இதெல்லாம் இந்த கதைகள்லாம் வந்து கேட்கறதுக்கு இனிமையாக இருக்கிறது. இப்ப இந்த ஜேம்ஸ் பாண்ட் படத்தையெல்லாம் பார்க்கும்போது அவன் அப்படியே ஒரு பட்டன் அமுத்துவாரு, உடனடியே வந்து ரெண்டு பாறை டமால் டமால்னு சொல்லி ஒடுங்கி விழுந்துரும். இந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது நம்ம ஸ்ரீலங்கா லங்காவுக்கு வந்து இவர் போனாரு, ஹனுமான் போனாரு. அங்க பெரிய சிம்மாசனத்துல வந்து ராவணன் உட்கார்ந்துருந்தாரு. உடனே தன்னுடைய வாழை டாயின் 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 டாயின்னு சுருட்டி பெரிய சிம்மாசனம் மாதிரி வச்சு ஸ்வைன்னு அது மேல குதிச்சு உட்கார்ந்தாரு. அப்படிலாம் பா பார்க்கும்போது எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. என்ன உங்க உங்களுக்கு வந்து கதை சொல்ல முடியுமா, அந்த காலத்துல எங்க ஆளுங்க கதை சொல்லியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு நினைக்கிறதுக்கு சந்தோஷமா இருக்கும். இப்படி மனம் மகிழ்வதற்காக மட்டும்தான் இந்த கதைகள் பயன்படுத்தப்பட வேண்டும். ஒரு அறிவியலை குட்டிச்சோறாக்குவதற்கு இந்த கதைகள் பயன்படுத்தக்கூடாது. ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி நம்முடைய பிரதம மந்திரி என்ன சொல்லிட்டாரு, முதல்ல நடந்த ஜெனட்டிக் என்ஜினியரிங் வந்து விநாயகர் தலையில வந்து மனுஷன் தலையில வந்து யானை வச்சாங்கல்ல, அதுதான் ஜெனட்டிக் என்ஜினியரிங். இப்படியெல்லாம் கதைகள் சொல்றது ரொம்ப ஆபத்து. மக்களுடைய மனசுல வந்து ரேஷனலா இருக்கணும். இவரு வீர சாவர்கர் வந்து இதுல இருந்தாரு, ஆஹ் அந்தமான் ஜெயில இருந்தாரு. ஒரு டெக்ஸ்ட் புக்ல, கர்நாடகாவில் டெக்ஸ்ட் புக்ல வந்து எழுது எழுதுனாங்க, அவர் அனுமான அவர் அந்தமான் ஜெயில இருந்தவர் ஒரு சின்ன பறவை உடி உருவெடுத்து அப்படி இந்தியாவுக்குள்ள வந்து போய்கிட்டு இருந்தாராம், மெயின்லேண்டுக்கு வந்துட்டு போய்கிட்டு இருந்தாராம். இதெல்லாம் எவ்வளவு கேவலமான கதைகள். மனுஷன் இந்த சின்ன குழந்தைகள் மனசுல இப்படிப்பட்ட கதைகளை உருவாக்கி விட்டோம்னா அந்த சின்ன குழந்தைகள் அதை நம்ப ஆரம்பிச்சிருவாங்களே. சயின்ஸ் அண்ட் ரேஷனலிசம் மட்டும்தான் நம்மை வழிநடத்த முடியும். ஏனென்றால் அவைகள் தான் உண்மை. மற்றவைகள் எல்லாம் பல சமயங்கள்ல இந்த புராண கதைகள் இதெல்லாம் வந்து நீதி நெறி முறைகளை போதிக்கிறதுக்காக அந்த இதுக்குள்ள வாழைப்பழத்துக்குள்ள வச்சு மருந்து கொடுத்தா நல்லா இருக்கும், ஈஸியா போயிரும்னு சொல்ற மாதிரி ஒரு கதை மூலமா இவைகள்லாம் சொல்லப்பட்டது உண்டு. அதனால அந்த தாத்பரியத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். கதைகள் வந்து கற்பனையானவைகள், இவைகள் நிஜ வாழ்வில் நடக்க முடியாதவை, நடந்து நடந்தேறியவை என்று சொல்லுவதும் கற்பனை தான் அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி கற்பனைகளே வந்து உண்மைகள்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு நாடு வந்து மெடிவல் ஸ்டேஜ் இல்லை, அதுக்கும் பின்னாடி போய் குட்டிச்சவர் ஆகும், அப்படித்தான் ஆகும். ஏன் இந்த மாதிரிலாம் செய்யறாங்க அப்படின்னு அவங்களே ஒரு நிமிஷம் யோசிப்பாக்கணும். எப்படிப்பட்ட ஒரு அதல பாதாளத்துல நாட்டை தள்ள பாக்குறாங்க அப்படிங்கிறத பத்தி அவங்க யோசிக்கணும். புராண கதைகள் எல்லாமே இப்ப ஆகாயத்துல முதல்ல சஞ்சரிச்சது ஹனுமான்னு சொல்லி இவர் சொல்றாரு. தேவர்கள்லாம் ஆகாயத்துல தான் இருந்தா அதே புராண கதை சொல்லுது. முப்பத்து முக்கோடி தேவர்கள் ஆகாயத்துல இருந்தாங்கன்னு சொல்லி சொல்றாங்களே, இவர் வந்து நாரதர் வந்து எந்நேரம் சப்பளாங்கட்டியை வச்சுக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் ஆகாசத்தில் தெரிஞ்சுக்கிட்டான்னு சொல்றாங்களே, அப்போ அவங்கெல்லாம் முன்னாடி போனாங்களா ஹனுமான் மாதிரி போனாரா அப்படின்னு கேள்வி வராதா? இப்படி கதையை கதையாகவே பார்ப்போம், கதைகளை கேட்டு மகிழ்வோம், அவைகள் கதைகள் என்று உணர்ந்து தெளிவோம். ஆனால் விஞ்ஞானத்தை ஆஹ் பகுத்தறிவை கைவிடக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் அதனை உடனடியாக நம்பிவிடக்கூடாது. அதில் உள்ள தாத்பரியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் பகுத்தறிவு. அதை போதிக்க வேண்டும். அதை மாணவர்களுக்கு, இளைய சமுதாயத்திற்கு கற்பிக்க வேண்டும் என்று இந்த பிஜேபியினரை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.